இப்போ கிழங்கு எடுத்துட்டுன்னு இன்னும் கிடக்குது, அதை கட்டுனேன். எல்லாம் கட்டிட்டு தான் போயிட்டாங்க. கிழங்கு எடு.
வந்த தூக்கு வேண்டியதான், இல்லைன்னா கிடக்க வேண்டியதான்.
ஏயா
எங்கன்னு வாடை போடுற அளவுக்கு விடுறாங்களே. இப்பவே வந்தால் தான் நான் ஓடிச்சு கட்டினேன். பிடிங்கி போடுறதெல்லாம் கட்டிக்கிட்டு போயிட்டாங்க. பதினொன்று
முல்லை போட ஒடியாத சத்த கிழங்கு போடு, ஒடிஞ்சு வீசி செஞ்சுட்டு போயிடுறீங்க. முல்லை முல்லை போடுங்க விட்டோன்னா
ஓடிச்சு போட ஓடிச்சு
இங்கே பாரு,
ஒடிச்சு விட்டா அந்த கிழங்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா.
கட்டினா. ஆ அவ்வளோதானா ஏப்பா?
ஓ
தலை ஒன்று வேணும், மூட்டைக்கெல்லாம் வைக்கணும்.
ஆ
தலை வேணும் எங்களுக்கு.
செலவு வேணுமுன்னா வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறது?
ஆமாம்.
ஐயா கிழங்கு அள்ளுவாங்கல்ல, சும்மா கிழங்கு கட்டிட்டு போனா தானே ஆறு கட்டி போட்டு கொண்டு வரதுக்கு ஆறு கிழங்கு சுற்றி ஒடிச்சு விட்றாரு.
வாங்க வாங்க.
என் வயசு பையனா? ஆ
ஏப்பா பார்த்துட்டு இருக்கிற?
இந்த கிழங்கு போடுறேன் போடுறேன் போடுறேன்.
ஆ கிழங்கு போடு சாமி.
ஆ இந்தா. ஆ
ஆட்டுக்காரப்பா நாங்கள் போயிட்டு வரோம்.
ஓய் சரி போயிட்டோம் போயிட்டோம் போயிட்டோம்.
ம் கிழங்கு சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். கழுவியாச்சு வாங்க போகலாம். போகலாம் வாங்க. அடுப்பை வச்சுட்டு இட்லி செடி அடுப்பு மேலே வைக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம்.
அயந்தாயா.
கொண்டு சாமி மூடி வைக்கலாம். தண்ணி சூடாட்டு.
இட்லி சட்டிக்காக நறுக்கி எடுத்துக்கலாம். புடி கை வச்சிடாத.
சரி போலாமா? அங்க வீட்டுல போய் அப்பா கூட்டிட்டு போறோம். இங்க வாயா.
இந்த பட்டையை எடுத்துக்கலாம். தா
ஓய்
தண்ணி கொதிச்சு போச்சு, மூடி எடுத்தா. தண்ணி நல்லா காஞ்சி போச்சு. இதுக்கு மேலே கிழங்கு வச்சுக்கலாம்.
இந்தாயா.
கொண்டா கிழங்கு எடுத்து வச்சுக்கலாம். மூடு கண்ணு.
ஆ சரியாயா.
ஆ கப்புன்னு மூடு.
ம்
ஆ ஆகி பிடிச்சி வேகட்டு, நல்லா வேகட்டு. இது தண்ணியில் போதுங்களே.
ஆயா ஏயா
இந்த பூண்டை அம்மியில் வச்சு அரைச்சிட்டேன்.
ஆ
இருபது பல்லு பூண்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டு தட்டி எடுத்துக்கலாம்.
ஆ சரியாயா.
அரைச்சிட்டு வந்துட்டா கண்ணு.
ஆயா இந்தாயா அரைச்சிட்டு வந்துட்டேன்.
சரி கொண்டா. அடுப்பு மேலே வச்சு கால் மணி நேரம் ஆச்சு. எடுத்து பார்க்குறேன்.
ஆ வந்து போச்சு. ஆ நல்லா பாலம் பாலமாக வெடிச்சு போச்சு. இன்னொரு கொஞ்ச நேரம் இருக்கட்டு. நல்லா கிழங்கு மணக்குது. இனிமேல் இறக்குறேன். ஆட்டு கண்ணை உடச்சிடு கண்ணே, ரெண்டு ரெண்டு உடச்சிடு.
ஆ சரியாயா. ம்.
கிழங்கு நல்லா ஆறி போச்சு. பிணைஞ்சு எடுத்துக்கலாம். உடச்சிடு கண்ணு, இப்படி இப்படி உடச்சிடு.
ஆ சரியாயா.
ஆ கொஞ்சம் சூடாக இருக்கும்போது இப்படி உடச்சிக்கணும். ஆ இப்படி பல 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 பலன்னு ஆ இப்படி உடச்சிக்கணும். ஆ இப்படி உடச்சிக்கணும். கிழங்க பிணைஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடலை மூணு பூணு, கடுகு ஒரு பூணு, அரிஞ்சு வச்சு பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, அரிஞ்சு வச்சு பச்சை மிளகாய் நாலு. நல்லா பொன்னிறமாக வணக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அரைச்சி வச்ச பூண்டை போட்டுக்கலாம். சீரகம் ஒரு பூணு, அரிஞ்சு வச்ச கருப்புலாக இருந்தாலும் ஒரு பிடிச்சி புடி. ஆ நல்லா வணங்கி போச்சு. பிணைஞ்சு வச்சு கிழங்கு கிழங்கு போட்டுக்கலாம். தூள் உப்பு போதுமான உப்பு. ஆ நல்லா பருத்தி எடுத்துக்கலாம். இப்படி திருப்பி திருப்பி பரத்திக்கணும். வா மேல் வணங்கி போச்சு, எடுத்துக்கலாம். வா இந்த அளவுக்கு வணங்கினா போதும், எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். வா இறக்கி வைக்கிறேன். வா குச்சி கிழங்கு வறுவல் ரெடி, வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுபடியா?
ஆ சரியாயா.
சாப்பிட்டு பாரு சொல்லு, எப்படியா இருக்குது?
ம் ஐயா சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா?
ஆ.
எங்க பாப்பாவை காணும்னு கேட்பீங்க. பாப்பாளுக்கு காய்ச்சல், நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சது அவ்வளோ ருசியாக இருக்குது. நல்லா கம கமன்னு மணக்குது, நல்லா ருசியாக இருக்குது. இது நோவத்தான் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. கிழங்காக வேவிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணி தின்னா நல்லது. வறுவல் போட்டால் பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். காரம் கம்மியாக போய்ட்டு. குச்சி கிழங்கு உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. குச்சி கிழங்கு கிடைச்சா இந்த மாதிரி வேவிச்சு பண்ணி சாப்பிடுங்க. நம்ம பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடும். அவ்வளோ ருசியாக இருக்குது.